ஒரு கொத்து புல் சிறுகதை. எழுதியவர் எஸ் வைத்தீஸ்வரன் அவர்கள். ஒலி வடிவில் வழங்குபவர் சதுர்புஜன் என்ற புனைபெயர் கொண்ட பாஸ்கர் எஸ் ஐயர். ஒரு கொத்து புல். பூமியிலிருந்து சுமார் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் யாத்ரீகர்களுக்கான நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டிருந்த சிற்றுண்டிச் சாலையில் நான் சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். என்னுடன் என் மனைவியும் மகளும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். கேதார்நாத்தின் உச்சிக்கு வந்தடைய கௌரி குண்ட் என்ற ஸ்தலத்திலிருந்து பதினாலு கிலோமீட்டர் குட்டை குதிரையின் மேல் ஆடி அல்லாடி இரண்டு மணி நேரம் சவாரி செய்தாக வேண்டியிருந்தது. அந்த அனுபவ அவஸ்தையில் உடம்பும் மனசும் ஒரு வித்தியாசமான வெளியில் பரபரத்துக் கொண்டிருந்தது. சாப்பிட்டுக் கொண்டிருந்த எங்களுக்கு குதிரை சவாரியை நினைத்து கொண்டபோது திடீர் திடீரென்று சிரிப்பு வந்தது. முன்னும் பின்னுமாகவும் பக்கவாட்டிலும் எதிர்பாராத விதமாக ஆடி குலுங்கிக் கொண்டு வந்த அந்த வித்தியாசமான பயணம் எங்களுக்குள் ஒரு குழந்தையின் சந்தோஷத்தை மலர்த்தி கொண்டிருந்தது. இருந்தாலும் அந்த குதிரையை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா என்றாள் மகள். ஆமாம், குதிரைகளுக்கு கூட, ஏன் எல்லா ஜீவராசிகளுக்குமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றும் அது பிறக்கிற இடத்தை பொறுத்துத்தான் வாழ்க்கை சுகமாகவோ துக்ககரமாகவோ அமைகிறது என்றேன். நினைத்து கொண்டால் நம்ப முடியாமல் இருக்கிறது. பார்ப்பதற்கு குட்டையாக பெரிய ஆக்கிருதி இல்லாமல் இருக்கிற குதிரை நம்ம பாரத்தை அனாயாசமா தூக்கி கொண்டு கல்லும் கரடும் வழுக்கலுமாக இருக்கிற மேட்டுப்பாதையில் ஒரு இடத்தில் கூட கால் இடராமல் ஒரு பொறுப்புள்ள சிநேகிதன் போல் உச்சி வரை ஏற்றி வந்து பத்திரமாக இறக்கி விடுகிறதே. அந்த ஜீவனுக்கு நாம் எவ்வளவு நன்றி கடன் பட வேண்டும் என்றாள் மகள் உணர்ச்சி வசப்பட்டு. நிச்சயமாக என்றேன். எங்களுக்கு எதிரே ஒரு கிழவர் தனியாக உட்கார்ந்து கொண்டு டீ சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அவர் கூட வந்தவர்கள் பக்கத்தில் எங்காவது இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டேன். திடீரென்று அந்த கிழவர் நெஞ்சை பிடித்துக் கொண்டு மூச்சு விட முடியாமல் வாயை அகலமாக திறந்து கொண்டு ஏதோ ஒரு விதமாக குரல் எழுப்பினார். நான் பதறிப்போய் எழுந்து நின்றேன். அங்கே சிற்றுண்டி பரிமாறிக்கொண்டிருந்த பணியாள் அவர் அவஸ்தைப்படுவதைக் கண்டவுடன் ஓடி வந்து தாங்கி பிடித்தான். கூட இருந்த இன்னொரு ஆளிடம் ஏதோ ஹிந்தியில் கத்தினான். அந்த பையன் உடனே எங்கோ வெளியே ஓடினான்.
ஐந்து நிமிஷத்துக்குள் ஒரு டாக்டர் கையில் மருத்துவ சாதனங்களுடன் முதல் உதவிக்கு ஓடி வந்தார். நாடித்துடிப்பையும் இதயத்தையும் சோதனை செய்துவிட்டு கிழவரின் நரம்பில் ஊசி போட்டார். அவர் மூக்கில் ஒரு பிளாஸ்டிக் மூடியை பொருத்தி அடியில் இணைத்திருந்த குழாய் மூலம் கொண்டு வந்திருந்த சிறிய ஆக்சிஜன் சாதனத்தை இணைத்தார். இப்போது கிழவர் மெதுவாக சகஜ நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போதுதான் அந்த கிழவரின் கூட வந்திருந்த அவருடைய வயதான மனைவி அங்கே வந்து சேர்ந்தாள். அவள் அற்பசங்கைக்கு போயிருந்தாள் என்று தெரிந்தது. தன் கணவனின் நிலைமையை கண்டபோது அவளுக்கு உடம்பெல்லாம் பதறியது. உதடு நடுங்கி கண்ணீர் தழும்பியது. அவள் டாக்டரை கைகூப்பி நன்றி தெரிவித்துக் கொண்டாள். அவளுக்கு பாஷை தெரியவில்லை. இந்த வயசில் இவ்வளவு கஷ்டமான பயணம் பண்ணி இந்த உச்சிக்கு வரணுமா என்று வருத்தத்துடன் பெருமூச்சு விட்டாள் என் மனைவி. ஏன், எனக்கும் அந்த கிழவர் வயதுதான், எனக்கும் தான் அது நேரலாம் என்றேன். மனைவி என் வாயை பொத்தினாள். கிழவருக்கு வைத்தியம் செய்து முடித்துவிட்டு அந்த டாக்டர் எங்கள் மேஜைக்கு அருகில் கடந்து போய்க் கொண்டிருந்தார். நான் thank you doctor என்றேன். அவர் என்னை பார்த்துவிட்டு சற்று நின்றார். அவருக்கு வேற பிரச்சனை இல்லை, இந்த உயரத்துல பிராணவாயு அடர்த்தி குறைவா இருக்கும். அதனால சில பேருக்கு இங்கே ஆக்சிஜன் போதாம மூச்சு முட்டும். அதுக்கு தகுந்த முன்னெச்சரிக்கை எடுத்துக்கிறது மிகவும் அவசியம் என்று ஆங்கிலத்தில் சொன்னார். அதே தொடர்ச்சியில், சார் நீங்களும் வயசானவரா இருக்கீங்க, எதுக்கும் உங்களையும் சோதனை பண்ணி பார்த்துடுறேன் என்றார். சோதனை செய்யும் போது மனைவி கவலையுடன் அவர் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கவலையை ஊர்ஜிதம் செய்வது போல டாக்டர், அடடா, உங்களுக்கு ஆஸ்துமா உண்டா? உங்க நுரையீரல்ல காத்து சராசரி அளவுக்கும் கம்மியா தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. மூச்சு திணறல் எப்ப வேணா வரலாம். என்னுடைய மருத்துவ அறை இதே வளாகத்துல தான் இருக்கு. உடனே அங்க வந்துடுங்க. You need oxygen inhalation at least for two to three hours plus an injection. அன்று இரவு முழுவதும் நான் மருத்துவ கட்டிலில் மூக்கில் பிளாஸ்டிக் முகமூடியை போட்டுக்கொண்டு படுத்துக் கொண்டிருந்தேன். என் மனைவியும் மகளும் வெதுவெதுப்பாக்கப்பட்ட வேறு அறையில் கதகதப்பாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு எதிர்ப்புறமாக இருந்த கட்டிலில் அதே கிழவர் ஆயாசமாக படுத்துக்கொண்டு பிளாஸ்டிக் மூடி வழியாக என்னை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தார். எனக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. ஊசி மருந்தின் வேலையாக இருக்கலாம். இருதயம் லப் டப் என்று குதிரை ஓட்டிக் கொண்டிருந்தது. எனக்கு எங்களை ஏற்றிக்கொண்டு வந்த குதிரையின் ஞாபகம் வந்தது. அந்த மாதிரி பிராணிகள் பெரிய ஆத்மாக்களாக இருக்க வேண்டும்.
மனிதன் என்கிற பாவ மூட்டைகளை ஓயாமல் உச்சியில் இருக்கும் சிவனடிக்கு ஏற்றி விடுவதையே தன் ஜீவனமாக கொண்டு மடிகின்ற அந்த பிறவிகள் மிருக வடிவில் மறைந்திருக்கும் ஞானிகள் என்று தோன்றியது. அதற்கு தன் முதுகின் மேலுள்ள பாரத்தை பற்றிய ஒரு தெளிவான உணர்வு இருந்தது. எந்த பாரத்துக்கு எவ்வளவு பலத்தையும் வேகத்தையும் உபயோகப்படுத்த வேண்டும் என்ற பிரக்ஞை அதற்குள் இயல்பாக அமைந்திருக்கிறது. அதன் செயல்பாட்டை கவனித்து பார்க்கும்போது நமக்கு நம் வாழ்க்கையை அதன் பிரச்சனைகளை சமாளிக்கும் தெளிவு கிடைக்க ஏதோ ஒருவித சாத்தியம் இருக்கும் என்று நினைத்தேன். கௌரி குண்டிலிருந்து ஏழு கிலோமீட்டர் ஏறியவுடன் பயணத்தை நிறுத்தி சிற்றுண்டிக்காக சிறிது நேரம் எங்களை குதிரைக்காரன் இறக்கிவிட்டான். பாரம் இறங்கியதும் குதிரை இறுக்கம் தளர்ந்து விடுதலையாக முதுகை சிலிர்த்து கொண்டு இரண்டு தரம் கனைத்து கொண்டது. விடுதலையாக மூச்சு விட்டது. பிறகு குதிரைக்காரனின் தோல் பையை செல்லமாக இழுத்தது. இரு இரு என்று பையன் தோள் பையை இறக்கினான். அதிலிருந்து வெடிகுண்டுகளைப் போல் இருந்த மாவு உருண்டைகளை எடுத்தான். பாறை மேல் வைத்து கல்லால் உடைத்து சின்ன கட்டிகளாக்கினான். கொஞ்சம் தண்ணீரை எடுத்து அதில் தெளித்தான். பிறகு கட்டிகளை எடுத்து குதிரைக்கு ஒரு வாய், அவனுக்கு ஒரு வாய் என்று உண்ண ஆரம்பித்தான். அந்த சத்து மாவு கொள், கோதுமை, தினைப்பயிறு, முட்டைக்கரு என்று பலதும் கலந்து செய்யப்பட்டதென்று பின்னால் தெரிந்து கொண்டேன். குதிரைக்கார பையன் மற்றபடி எந்த சிற்றுண்டியும் சாப்பிடவில்லை. எனக்கு வியப்பாக இருந்தது. ஆனால் அதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை. குதிரையின் கூடவே குதிரையைப் போலவே மலை ஏறி இறங்கும் அவனுக்கும் அந்த பிராணிக்கும் ஒரே விதமான ஊட்டம்தான் தேவையாயிருந்தது போலும், அல்லது சக பிராணியையும் தன்னை போல் பாவிக்கிறானோ என்னவோ. டாக்டர் வரும் சத்தம் கேட்டது. நான் விழித்துக் கொண்டேன். இல்லை, என் நினைவுகளிலிருந்து மீண்டேன் என்று சொல்லலாம். டாக்டர் என் மூக்கு குழாயை எடுத்துவிட்டு என் இதயத்தை சோதித்துவிட்டு, இப்போது நீங்கள் தைரியமாக போகலாம் என்றார். நான் அவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு இன்னும் தூங்கிக் கொண்டிருந்த என் மனைவியையும் மகளையும் எழுப்பி கேதாரநாதரை தரிசனம் செய்வதற்கு அவசரப்படுத்தினேன். தரிசனம் முடிந்த கையோடு கீழே இறங்க வேண்டும். கியூவில் நின்று சன்னதிக்குள் உள்ள நெகிழ்வுடன் போனபோது சற்று ஏமாற்றத்துடன் நின்றேன். வடக்கு கோவில்களில் உள்ள மூலவர்கள் நம்மூர் கோவில்களைப் போல் அழகுடன் அற்புத ஆக்கிருதியுடன் காட்சி அளிப்பதில்லை. மூலவர் குட்டையான பளிங்குக்கல்லில் ஆமணக்கு கொட்டை கண்களுடன் காட்சியளித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு பூஜை செய்த பண்டாக்கள் கேதாரநாதரை விட உயரமாக இருந்தார்கள். பிராகாரத்தின் வெளிச்சுவற்றில் திருஞான சம்பந்தரின் சிவனை பற்றிய பாடல் பதிக்கப்பட்டிருந்தது.
எப்படியோ கேதாரநாத்துக்கு போய் சிவனின் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்ற எங்கள் லட்சியம் பூர்த்தியாயிற்று. நாங்கள் மீண்டும் குதிரை ஏறினோம். எங்களை ஏற்றி வந்த அதே குதிரைகள் எங்களுக்காக காத்து கொண்டிருந்தன. ஏறுவதை விட இறங்குவதுதான் கடினமானதென்றும் குதிரைகளுக்கு அதிக எச்சரிக்கை தேவை இருக்கும் என்றும் அங்கொருவர் சொன்னார். குதிரை எச்சரிக்கையுடன் தான் இறங்கிக் கொண்டிருந்தது. பாதி மலை இறங்கிய போது எங்களுக்கு கீழே இருந்து சில தகவல்கள் வந்தன. இறங்கும் பாதைகளில் சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு கிடப்பதாகவும் எச்சரிக்கையுடன் பயணம் செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தியது. குதிரைக்கார பையன் பத்திரமாக தான் குதிரையை வழிநடத்திச் சென்றான். கீழே அடிவாரத்தில் குதிரையை நிறுத்தி எங்களை இறக்கிவிட்டான். குதிரையோடு சேர்ந்து நாங்களும் பெருமூச்சு விட்டோம். இறங்கி மேலும் நடந்து வந்து கொண்டிருந்த போது பக்கவாட்டில் பாறைகளின் ஓரமாக ஒரு கூட்டம் கூடியிருந்தது. நாங்கள் பரபரப்புடன் நெருங்கி போய் என்னவென்று பார்த்தோம். பார்த்தவுடன் அதிர்ச்சியுற்று போனோம். ஒரு குதிரையின் பின்னங்கால்களில் ஒரு பாறை விழுந்து கிடந்தது. அதன் நுரையீரல் புடைத்து போய் முன்னங்கால்கள் வானை பார்த்து கொண்டிருந்தன. பாவம், நிலச்சரிவில் பாறை உருண்டு வந்து இளைப்பாறிக் கொண்டிருந்த குதிரையின் மேல் விழுந்துருச்சு, பரிதாபம் என்று ஜனங்கள் பேசிக்கொண்டார்கள். சற்று நேர மௌனத்துக்கு பின் கண்களில் ஈரத்துடன், ஒரு வழியா இந்த பாரம் தூக்கும் பிறவியிலிருந்து குதிரைக்கு விடுதலை கிடைத்து விட்டது என்றாள் மகள். இது விடுதலையா தெரியவில்லை. விடுதலை இப்படிப்பட்ட கோர விபத்தாக இருந்திருக்க வேண்டாம். மேலும் அந்த குதிரை இப்படிப்பட்ட வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு வாழவில்லை என்று எப்படி நாம் முடிவுக்கு வர முடியும் என்று சொல்லிவிட்டு மேலும் நடந்தேன். மல்லாந்து விழுந்து கிடந்த அந்த குதிரையின் வாயில் இன்னும் தின்னப்படாமல் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கொத்து புல் எனக்கு வாழ்க்கையின் தீராத பற்றை சொல்லிக் கொண்டிருந்தது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.